இப்போ சவுலுடைய நிலைமை என்ன? எதுலையுமே கர்த்தர் பேசலை. பாருங்க, 7 ஸ்டேஜ்லையுமே கர்த்தர் பேசலை. சவுல் காலத்தில் 3 ஸ்டேஜ் இருக்குது. அதாவது இங்கே என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்குது? சொப்பனம், ஊரிமினாவது, தீர்க்கதரிசிகளாவது, எது வழியாவே கர்த்தர் பேசல. இன்னைக்கு இதே நிலைமையில தான் பல திருச்சபைகள் இருக்கிறது, பல ஊழியர்கள் இருக்கிறார்கள், பல விசுவாசிகள், ஆவிக்குரியவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் பேசுறாரா? கர்த்தருடைய சத்தம் கேட்குதா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எங்களுக்கு சிலர்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது அவர் சாதாரண, நாம் சொல்லக்கூடிய நிலைமையில சாதாரண ஒரு விசுவாசி, வீட்டில் இருக்கிறவங்க, ஒரு 50-60 வயசானதான ஒரு வயதானவங்க இருக்கிறாங்க. அவங்க கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, கர்த்தர் எனக்கு இந்த மாதிரி சொன்னாரியா, நான் சத்தத்தை கேட்ட மகனே, அதே மாதிரி நடக்குது மகனேன்னு அவங்க சொல்கிறாங்க. எனக்கு கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு இப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டான வார்த்தை இருக்குது? பொய்யாய் தரிசனங்கள் சொல்லுகிறவர் இருக்கிறார்கள், அவர்களை விட்டு விடுங்க. தேவதூதன் வந்து இறங்கி வந்து எனக்கு அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், டிஃபன் சாப்பிட்டேன், லஞ்சு சாப்பிட்டான், அதை விட்டுருங்க. உண்மையாய் உண்மையாய் நான் சொல்றது உண்மையாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறாரா? மற்றவங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெருமை பாராட்டுறதுக்காக மீட்டிங்கில் ஏறி கர்த்தர் எங்கிட்ட அப்படி பேசினார் இப்படி பேசுறாரு, அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் சொல்லுவேன், உண்மையாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பாரானால் நீங்கள் அதை பிரகடனப்படுத்தவே மாட்டீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் the God பாருங்களேன், அதை நீங்கள் பர்சனலாக வச்சுக்க தான் விரும்புவீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்னைக்காவது சொல்லலாம். ஒவ்வொரு மேடையிலையும் ஏறும்போது காட் வந்து என்கிட்ட இன்னைக்கு நேற்று குளிக்கும் போது வந்து இப்படி சொன்னார், நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி சொன்னார், நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதுவே கர்த்தர் உங்ககிட்ட பேசலான்றதுக்கு அடையாளம். கர்த்தர் பேசினான்னா ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஏறி கர்த்தர் என்கிட்ட அதை சொன்னார், இதை சொன்னார். யோசிச்சு பாருங்க, எடுத்து பாருங்க, தீர்க்கதரிசிகளை பாருங்க, எசேக்கியேலை பாருங்க, அவர்கிட்ட ஒரு 10-15 தீர்க்க தரிசனம் தான் அவர் லைஃப்லேயே கர்த்தர் பேசியிருக்கிறார். எலியாவை எடுத்து பாருங்க, மிஞ்சி போச்சுன்னா ஒரு 4 இன்சிடென்ட் 5 இன்சிடென்ட் தான் எலியாவுடைய மொத்த லைஃப்லையுமே. இன்னைக்கு இங்கே இருக்க தீர்க்கதரிசி சகரியா எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, மிஞ்சி போச்சுன்னா 4 தீர்க்க தரிசனம், அதுதான் கர்த்தர் சொன்னது, அவ்வளோதான், அவ்வளோதான் பைபிளில் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம தீர்க்க தரிசனங்கிற பேரில் டெய்லி தீர்க்க தரிசனம், காலையில் வாட்ஸ்அப்பில் தீர்க்க தரிசனம், பார்க்குறவங்களுக்கெல்லாம் தீர்க்க தரிசனம், ஒவ்வொரு 1ஆம் தேதியும் தீர்க்க தரிசனம். இதெல்லாம் கர்த்தர் பேசுனது கிடையாது. கர்த்தர் பேசுறது, அந்த பேசுகிற வார்த்தை 100க்கு 100% ஆம் என்றும் ஆம் என்றும் நிறைவேறும், அப்படியே நடக்கும்.